நான் யார் தெரியுமா? நான் பெரிய ஒரு மியூசிஷியன்.
மெசிஷன் எங்க காட்டுங்க பாப்போம்.
மேஜிக்கெல்லாம் காட்டுவேன். காட்டவா?
ஆ
தம்பி யாரோ வாங்கடா, சும்மா வாங்க.
இவ்வளவு நேரம் வாய்க்கிலேயே பேசுனே இல்லை, வாடா.
வா வா, சும்மா வா. மேஜிக் தான் காட்ட போறேன், வா. அட சும்மா வாங்கடா, பயப்படாம. சும்மா வா, பயப்படாத. மேஜிக்கு தான் காட்ட போறேன். வா, கருப்பு கலர் பையனே.
ஏய்,
ஏய் பயப்படாம வாடா.
இவ்வளவு நேரம் தைரியமா பேசுன,
இல்லை யாராச்சும் சின்ன பையன் இருந்தா சும்மா வாங்க, சும்மா மேடைக்கு வாங்க. வா தம்பி, வாடா வாடா வாடா. அண்ணன் மேஜிக்கு
வா சாமி, நீ தாண்டா உண்மையான ஆம்பளை பையன்.
தள்ளுமா.
ஒரு காலத்துல எல்லாம் நான் வருவேன்.
ஆ போதும், இப்போ கூப்பிடுறதில்ல. டேய், டவுசர் சட்டை அவுத்து போட்டு மொட்டை குண்டியோட உட்காடுறீங்க, வெக்கம் இல்லை. எவ்வளோ ஆம்பளைத்தனமா மேடைக்கு வரான் பாரு. அந்த தைரியம் முத வேணாம். அதை கூப்பிட்டோம்னா அடுத்தவனை தள்ளி விடுறது, இதுதான் நம்ம ஆள்கிட்ட பிடிக்காத விஷயம். கூப்பிட்டா தைரியமா இறங்கி வேலை பார்க்கறது இல்லை, அடுத்தவனை தள்ளி விட்டு போயிடுறது. இதனால தாண்டா நம்ம நாடு முன்னேறாமலே கிடக்குது. தைரியமா இறங்கி வேலை பார்க்கணுமா? என்னடா தம்பி, என்னடா வாய்ப்பூரா ரோஸா இருக்கு?
பச்சை மிட்டாய்.
முட்டாய் தின்னு இருக்கீங்களா? சரி சரி, மைக்கில் பேசுங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு.
நல்ல சத்தமா பேசணும். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு.
அப்படி பேசணும்டா ஆம்பளை தம்ப, அப்படி வீரியமா பேசணும். என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
நீ என்னடா சாப்பிட்ட?
ஆ, சாம்பார்.
சாம்பார் சாதமா? நான் என்ன பியவா தின்னு?
ஆமா சொல்றான்.
நீ தின்னதை வெளியில சொல்ல மாட்டேன். உங்க பேர் என்ன?
தர்ஷித்.
தன்சித்,
தன்சிதா?
தர்ஷித்.
தர்ஷித். பேர் வித்தியாசமா இருக்கே, தர்ஷித்.
தர்ஷினி மாதிரி தர்ஷித்.
இல்ல இல்ல, இது ஆராய்ச்சி பண்ணணும். ம், உங்க பேர் தர்ஷித். அப்பா பேரு?
தமிழ் செல்வம்.
தமிழ் செல்வன்.
ஏ, அவருக்கு மட்டும் நல்ல பேர் தமிழ் செல்வனா, இவருக்கு மட்டும் தர்ஷித் தான்.
ஏ தாத்தான்னு வருதுல்ல,
அம்மா பேரு?
தனம்.
தனம். நல்ல பேர். தனம் தரும் கல்வி தரும். அப்பா பேரு தமிழ்ச்செல்வன், அம்மா பேரு தனம். ரொம்ப சந்தோஷம். என்ன படிக்கிறீங்க?
நைன்த்து.
பரவாயில்லையே, இப்பவே ஏழாம் கிளாஸ் படிக்கிறேன்.
அது ஒன்பதாம் கிளாஸ்.
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்னு செக் பண்ணேன். ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறீங்களா? அடுத்து டென்த்தா?
இல்லை.
இப்பதான் ஒன்பது போறீங்க.
இப்பதான் ஒன்பது.
படிச்சு என்ன வரணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆ
யோசிக்கிறானே,
இல்லை.
என்ன வர யோசிச்சு வச்சு.
ஆர்மி.
ஆ,
ஆர்மி.
பெரிய விஷயம். கை தட்டுங்கண்ணே.
எனக்கு என்னன்னு
ஒரு ஒரு மேடையில் ஒரு பையன் சொல்லும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. அந்த பையனுக்கு ஆர்மியை பத்தி என்ன தெரியும்? ஆனா சொல்றேன் பாருங்க, நாட்டுக்காக நான் மிலிட்ரிக்கு போவேன்னு. யாருக்காக போறேன்? நம்மளுக்காக போறேன்னு சொல்றேன் பாருங்க. உண்மையிலேயே பெத்தவங்க ரொம்ப பாக்கியம் பண்ணவங்க. உண்மையிலேயே நல்லா வளர்த்துருக்கீங்க. புள்ள மனசுல எவ்வளவு ஒரு விஷயத்தை ஆழமா பதிச்சு வச்சிருக்கீங்க பாருங்க. படிச்சதுக்கு அப்புறம் நான் ஆர்மிக்கு தான் போவேங்கிறேன் பாருங்க. எத்தனை பேர் ராணுவ வீரர்கள். இப்பெல்லாம் நீங்கெல்லாம் உட்காந்து சுதந்திரமா உட்காந்து நாடகம் பாக்குறீங்க, நிம்மதியா சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? ராணுவ வீரர்கள் தான். எல்லையில பனின்னு பார்க்காம, புயல்னு பார்க்காம, மழைன்னு பார்க்காம அவங்க குடும்பத்தை விட்டுட்டு துப்பாக்கியை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாங்க.
எல்லையில் எல்லையில் வேற பதட்டமாக இருக்குது, பதட்டமாக இருக்கு.
ஆமா, நம்ம எல்லையில வேற பதட்டமா இருக்கு. உண்மையிலே தம்பி வாழ்த்துக்கள். நீங்க பெரிய ஆளா வரணும். பெரிய ஆளா வந்து நம்ம ஊருக்கு நீங்க பெருமை சேர்க்கணும். ஓகேவா? ராணுவ வீரனா வரணும், சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். இல்லடா எங்கடா போறோம்? இன்னும் மேஜிக்கே ஆரம்பிக்கலடா. இனிமேல் தான் மேஜிக் ஆரம்பிக்க போறேன். கையில எத்தனை விரல் இருக்கு?
ஆ, பொய் சொல்லக்கூடாது.
பத்து.
மிலிட்ரிக்கு போறேங்கிற பொய் சொல்லாமா?
பத்து வரல இருக்கு.
சத்தியமா நான் நம்ப மாட்டேன்.
சத்தியம்.
எங்க என்ன பார்ப்போம்?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து தான் இருக்கு.
சொன்னனே சந்தைய விட்டேன்றானே. ஆ, என்ன என்ன என்ன? ஒன்று ரெண்டு மூணு.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
சத்தமா
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
கேட்கல.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஏ பப்படுக்காரன் காது கேட்க, பப்படுக்காரன் காது கேட்க கொஞ்சம் வேகமாக சத்தமாக பேசுகிறான்.
இதுக்கு மேல கத்த விட்டேன்னா செருப்பி அடிப்பேன். இப்படி ஒரு பத்து ஊர்ல சொல்லுங்க. இப்ப தம்பி ஹிந்தி ஹிந்தியில சொல்லுங்க.
அதெல்லாம் தெரியும்.
தெரியாதுங்க.
எப்ப மிலிட்ரிக்கு போறா ஹிந்தி தெரிஞ்சுக்கிறணும்டா.
ஏப்பா இப்பயேவா தெரியணும் அதுக்குன்னு?
ஹிந்தி தெரியாதா?
எனக்கே தெரியாதுங்க.
சரோ, நான் சொல்லித்தரேன், தெரிஞ்சுக்கோ.
உங்களுக்கு தெரியுமா?
என்னப்பா இங்க பாரு, மேடையில் வந்து என்னெல்லாம் இப்படி கேவலப்படுத்தக்கூடாது.
ஆ ஹிந்தி தெரியுமா?
ஹிந்தி தெரியாம நோட்டீஸ் படிக்க முடியுமா?
நோட்டீஸ் படிக்க ஹிந்தி எதுக்குயா தெரியணும்?
தலைகீழ படுத்து பாரு, ஹிந்தி மாதிரியே தெரியும். புரிஞ்சு கழுத.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அண்ணன் சொல்லித்தரேன், தெரிஞ்சுக்க. என்னப்பா? ஏக்
ஏ
ஏக்
உனக்கா சொல்லித்தரேன், தம்பிக்கு சொல்லித்தரேன்.
ஆ சரி.
ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு.
ஏக் தோ தீ சா பாஞ்ச் ஐ ஏழு.
எட்டு ஒன்பது.
அதுக்கு அது பாருங்க, தாளாக்காரன் பாரு, வாயில் அடிக்க சொல்றான்.
வெளியில யார்ட்டையும் சொல்லிடாத. இப்ப மியூசிக் பண்ணுமா?
சார் ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு ஹிந்தி செய்றீங்க சார்.
மியூசிக்கு. ஆ, என்ன இது?
நான் ஆளா அந்த பிள்ளை கிட்ட மட்டும் பேசுறேன்.
நீ தனியா சொல்லிக்கோ.
ஏம்பா பவதாரணி ரேப்புக்குறா?
என்னங்கய்யா சொல்லுங்க. ஜெய் என்னப்பா நாளைக்கு பயந்துட்டா.
அக்காளி, உன் குண்டி என்னைக்கு அறுக்க போறேன்னு தெரியல.
சேவை
எரிச்ச மயிரா வருது, குண்டியா குண்டியா ஆட்டிக்கிட்டு.
ஐயே
ஆ, இதை பார்க்கும்போது என்ன டீ கடைக்காரனே, இந்த டீ போய் நினைச்சு வந்து உள்ள வாங்கிறாத. ஆமா சொல்லிப்புடுறேன். தம்பி உள்ள கையை விட்டு செக் பண்றா.
உள்ள வர்றா,
உள்ள கையை விட்டு செக் பண்ணு, ஏதாவது இருக்கா, பொருள் இருக்கான்னு செக் பண்ணு.
இருக்கான் பாரு, வெளியில கூட எடுத்து போடு.
தலையை கூட உள்ள விடு.
ஒன்றும் கிடையாது.
ஐயோ வெளியே
கிழிச்சிரு, எல்லாத்தையும் கிழிச்சிரு. என் கை எங்கிட்டு பாக்குறேடா? இத பாரா.
கண்ணு தெரியாதா?
உன்னை பூதி பண்ண போறான் இந்த பையன், விவரமானவன்.
இவன் மிலிட்ரிக்கு போற ஆள் இல்ல, போலீஸுக்கு போற ஆளு.
ஏதாவது இருக்கா?
பாத்துட்டியா பாத்துட்டியா?
ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்றான்.
ஏதாவது இருக்கா? பாக்க அவன் கையில ஏதாவது வச்சிருக்கேன்னு செக் பண்றியா? ஒன்றும் கிடையாது, கையில வெறும் பைதா. யாராவது நண்பர்கள் கட்சிப்பு இருந்தா கொடுங்க.
கர்ச்சி புல்லாட்டி
நண்பர்கள் கர்ச்சி பிள்ளையா?
இந்தாங்க
கர்ச்சிப்பு இருக்கு, இந்தா இருக்கு
கர்ச்சி பிள்ளைன்னா சட்டியை கூட கழட்டி கொடுங்க.
இந்தா இந்தா வா.
சார். இந்த கர்ச்சிப்பை வாங்கி என்ன செய்வீங்க?
லேடிஸ்
கொடுங்க கொடுங்க, கர்ச்சிப்பை கொடுங்க.
ஐயோ சரி வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. ஆ, பாப்பா தான் கொடுக்குமா? சரி கூட தங்கம்.
Super super super.
Okay. ஆ அண்ணனா சரி பிடிங்க. ஆ, சாமிகிட்ட அப்படி மக்கள்கிட்ட காமிச்சிருங்க, விரிச்சு காட்டுங்க. காமிச்சிட்டீங்களா? ஓகே, உள்ளே போடுங்க. உள்ளே போட்டிங்களா? கையெடுத்து நல்லா வேண்டிக்கும் சாமிகிட்ட, நல்லா வேண்டாம். ஆண்டவா,
கும்பிடு.
இறைவா.
நல்ல சத்தமா ஆண்டவா, நீண்ட நாளாக எனக்கு ஒரு ஆசை,
ஆண்டவா, நீண்ட நாளாக எனக்கு ஒரு ஆசை.
நான் ஆசைப்பட்டது இங்கே கிடைக்கணும்,
நான் ஆசைப்பட்டது இங்கே கிடைக்கணும்.
நம்ம ஊருக்கு
கிடைச்ச பொருளை இந்த அக்காட்ட கொடுக்கணும்.
கிடைச்ச பொருளை அக்காட்ட கொடுக்கணும்.
சாமிகிட்ட நல்லா வேண்டிக்கோ, சரியா?
ஆ
நக்கா
தாய் அம்மா பத்திரகாளி பதினொன்றரை காளி எச்சிக்கலை பிசாசு நாதாரி முண்டை நன்னி பிசாசு சுடுகாட்டு முண்டை
முத்தாளம்மா தாயே.
ஏடா சங்கில துப்புல மாதிரி துப்புற.
உள்ள கை விட்டுறா தம்பி.
டேய் இருப்பா, டேய் இருப்பா தம்பி, டேய் டேய் நல்லா செக் பண்ணியா?
ம், சைஸு பத்தாதேடா.
இது இல்ல இல்ல, இது எப்படி வந்துச்சு? நீ என்ன நினைச்ச? உண்மையை சொல்லு மைக்கில்.
ஏய், நீ என்ன நினைச்சடா? டேய் தம்பி, உண்மை சொல்லு.
காலையில வாடம் துடைச்சு விடுவே. மச கொடுத்துருக்கு. மறுபடியும் வேண்டாம். ஆண்டவா தாயே, நான் நினைச்சது வேற, வந்தது வேற.
ஆண்டவா தாயே, நான் நினைச்சது வேற, வந்தது வேற.
கரைச்சி போட நான் வீட்டுக்கு போனேன்னா அறுத்து போடுவாங்க.
இடையில இடையில டவர் கிடைக்காம போயிருச்சு.
கட்சி போடு.
அம்மா கரைச்சி படுத்து கொடுத்துருவோமா? இல்லை வீட்டுக்கு போக முடியாதுடா. அம்மா தாயே, தூ தூ. கை விட்டுடுங்க,
எப்படா
ஒழுங்கா வாங்கினவன்ட்ட போய் கொடுத்துரு. இல்ல
கொடுத்துரு. ஓகேவா? நில்லு நில்லுடா.
இங்க வாடா தம்பி, கைகுரா. ரொம்ப சுதாரிப்பான ஆள்ரா, பெரிய ஆளா வருவ.
இப்ப தம்பியை வந்து நான் பொம்பளை பிள்ளைய மாத்த போறேன்.
என்ன
மாத்திர
மாப்பிள மாப்பிள, அவனுக்கு கண்டுபிடிக்க முயற்சி பண்ண முடியல.
ஓடிச்சான்
உண்மையா மாத்தினாலும் மாத்தினாலும் நம்பி ஓடுறேன்.
அவனால முடியல.
அவன் பண்ணிட்டான். தம்பி மேஜிக் ஓகேவா? செக் பண்ண எதா இருந்துச்சா? ஆ ஓகே. உண்மையிலேயே தம்பிக்கு ஜோர கைதட்டு கொடுங்க. உண்மையிலேயே பெற்றோர்கள் உண்மையிலே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. மேடைக்கு வந்து நிறைய பசங்க பேசுவாங்க, நான் டாக்டராக வரேன்வியா, இன்ஜினியர் வருவேன்வியா.
ஒருத்தன் தான் ஆர்மின் இருக்கு.
ஒருத்தன் தான் நான் மிலிட்ரிக்கு வருவேன்னு சொன்னது. நான் அந்த பிள்ளைக்கு போட போறியான்னு பார்த்தேன். ஆமாம்,
இந்தா இந்தா,
சும்மா போடுங்க, அப்படியே போடுங்க போடுங்க. எப்படி நான் மடிச்சு வைக்கத்தான் போகிறேன். என்ன நீங்களே நெசவு பண்ணுறேன். இதுவா நெசவாளர்கள்? பரவாயில்லையே, போடுங்க போடுங்க. யாருக்கு? வாங்க அண்ணே, வாங்க வாங்க வாங்க. அட வாங்க, அவர் விருப்பப்படுறாருல, வாங்க. ஆ.
மரியாதை கொடுத்தா மரியாதையா வாங்கிக்கலாம்.
பேர் என்ன உங்க பேரு? அடைக்கலம். மரியாதைக்குரிய அன்பண்ணார் அடைக்கலம். சில பேர் கடையில் போய் துண்டு வாங்கிட்டு வந்து போடுவாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் அவரே நெசவு பண்ணி கொண்டு வந்து பொன்னாடை போட்டிருக்காரு. அடைக்கலம் அண்ணன். அண்ணா அவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் நன்றி, நன்றி கதை வணக்கம். இது ஒன்று தான் நாங்கள் சம்பாரித்த சொத்து, வேற ஒரு மசுரும் கிடையாது.
இல்ல.
ஆமாம், வேற என்ன இருக்குது? இது எவ்வளோ பெரிய விஷயம், அவரே கைப்பட நெசவு பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காருல்ல.
உண்மையிலே பார்க்கவே அழகா இருக்கு.
உண்மையான கைத்தறி ஆடை.
இதை நான் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. இதை பத்திரமா நான் வச்சுக்கேன், கவலைப்படாத. சில விஷயங்கள் நம்மளுக்கு கொடுக்கும் பொழுது அதை நினைவு சின்னமாக வச்சுக்கிறணும்.
நானும் வீட்டுல ஒரு மூடை வச்சிருக்கேன் பாட்டிலு.
தெரியும் தெரியும்.
பாட்லா
ஆனால் பேர் பூரா வித்தியாச வித்தியாசமாக இருக்குடா தம்பி. அப்போ வியாபாரத்தை பார்ப்போமா?
ஆ பாப்போங்க.
மலை கழுவுல மலை அம்மா, ஓ மேலையா அடிச்சு போட நினைச்சம்மா.
மாலைகளை உள்ள.